வணக்கம், welcome to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி நம்ம பொங்கல் ஸ்பெஷல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பால் பொங்கல், அதாவது வெள்ளை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பொங்கல் அன்றைக்கி நம்ம சூரியனுக்கு படைக்கிறதுக்கு சக்கரை பொங்கலை விட நம்ம இந்த பொங்கல் தான் ரொம்ப முக்கியமாக செய்வோம். அந்த பொங்கல் இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலில் பொங்கல் ரெசிபிஸ்லாம் நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் எண்டு கார்ட்லேயும் கொடுக்குறேன். டைம் இருக்கிறப்ப போய் பாருங்கள்.
நல்ல ஒரு தவளை மாதிரி இருக்க பாத்திரத்தில் வைக்கணும். அது வந்து நான் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது நாங்கள் பொங்கல் வைக்கிறது. சரி, இப்போ நம்ம வீடியோக்காக நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதுவும் நல்லா தான் இருக்கும். நம்ம கலந்து விடுறதுக்கு நல்லா வேகிறதுக்கெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக மஞ்சள் தடவிடுவோம். ஈரம் போட்டிங்கன்னா இந்த மாதிரி மஞ்சள் நல்லா தடவிடலாம், காஞ்சா அழகாக இருக்கும். அது மாதிரி குங்குமம் வச்சிடலாம். இதுலேயே ஒரு சிலர் என்ன செய்வாங்க, விபூதியில் பூசை போடுவாங்க. நாங்கள் வந்து நாமம் போட்டு வைப்போம். சரி, இன்றைக்கி நான் வீடியோக்காக வெறும் காமனாக பொட்டு மட்டும் வச்சு காமிச்சிருக்கேன். பொங்கல் ரெண்டு நான் வைப்பேன் பாருங்கள். அந்த பொங்கல் எப்படி வைக்கிறேன்றதை நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம இதில் பொங்கல் செஞ்சுக்கலாம். நம்ம இந்த பாத்திரத்தில் தான் இன்றைக்கி பால் பொங்கல் வைக்க போகிறோம். அதாவது வெள்ளை பொங்கல், வெறும் பச்சரிசியில் வைப்போம் பார்த்திங்களா, அந்த பொங்கல். தண்ணி மட்டும் வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா பால் ஊற்றிட்டு அரிசியும் போட்டுடலாம். தண்ணி லேசாக பபுள்ஸ்லாம் வந்திருக்கு பாருங்கள். இப்போ பால் சேர்த்துக்கலாம். அரை கப் பால் எடுத்திருக்கேன். இது பச்சரிசிங்க, நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். நம்ம வந்து அரிசி போட்டுடலாம். கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் கேஸ் ஸ்டவ் மீடியமாக வச்சுருக்கேன். கொதி வந்தோடனே நம்ம குறைச்சி வச்சிடலாம். நம்ம அடிக்கடி இப்படி கலரி கலரி விடணும், இல்லைன்னா அப்படி அடி பிடிச்சிடும். அப்புறம் அந்த பொங்கல் வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும். கொதிச்சு வரட்டும். நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போ பொங்கி வரப்போகுது. இந்த டைமில் தான் நம்ம பொங்கலோ பொங்கல் சொல்லுவோம். பொங்கலுக்கு முன்னே நம்ம பொங்கலோ பொங்கல் சொல்லிடலாம். கேஸ் ஸ்டவ் கொஞ்சமாக குறைச்சி வச்சிடுறேன். பொங்கல் நல்லா பொங்கி வருது. இதுக்கப்புறமா நமக்கு அரிசி வேகணும். வேகிற வரைக்கும் கலந்து விடலாம். பாதி வெந்ததுக்கப்புறமா உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறமா நம்ம அடிக்கடி கலரி விட்டுட்டே இருக்கணும். நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். வெந்துக்கிட்டே இருக்குங்க. நான் கலந்து விட்டுட்டு தான் இருக்கேன்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்பிளும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
ஊரில் பானையில் வைப்போம். இப்போ வந்து ஒரு மாதிரி தவளை மாதிரி ஷேப்பில் இருக்கும் பார்த்திங்களா, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில். அந்த மாதிரி பாத்திரத்தில் மஞ்சள் கிழங்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் இல்லையா பொங்கலுக்கு, அதில் கட்டிட்டு இதே மாதிரியெல்லாம் வச்சு நாங்கள் பொங்கல் வைப்போம். நான் பொங்கல் நன்னு உங்களுக்கு அதையும் ஷேர் பண்ணுறேன். நீங்கள்லாம் பொங்கலுக்கு எந்த மாதிரி பொங்கல்லாம் வைப்பீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தங்க, அதை நான் வீடியோ மிஸ் பண்ணிட்டேன். கலந்து விட்டுடலாம். கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். இதை வந்து பால் பொங்கல்னு சொல்லுவாங்க, பொங்கல் சாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
வெள்ளை பொங்கல் பாருங்கள், நல்லா கரெக்டாக வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நாங்கள் என்ன பண்ணுவோம், இதில் வச்சு வெல்லம் வைப்போம். மேலே கொஞ்சம் வாழைப்பழம் மிளகு வச்சு தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். ஃபஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா பூசணி இலை வச்சு பண்ணுவோம். இப்போது மார்க்கெட்டில் ஒரு ஒரு சமயம் பூசணி இலை கிடைக்கும், இல்லைன்னா நம்ம வாழை இலையிலேயே வச்சுக்கலாம். நல்லா வெந்து பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது, மணமாக இருக்குங்க. இது பால்லையே சேர்ந்து வேகிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மணக்க மணக்க பால் பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி பொங்கல் செய்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா இந்த மாதிரி மெத்தடில் செய்யுங்க, ரொம்ப நல்லா வரும். செய்து பார்த்துட்டு எப்படி வந்தேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அதில் ஒரு லைக் கொடுங்க. Sanjayum Naanum Vlogs சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு பொங்கல் ரெசிபி வீடியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.